Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. அளவு ப்ளவுஸை வச்சுட்டு எப்படி நம்ம blouse cutting பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சைடில் நல்லா சுருக்கமாக இருக்கும் இல்லையா, இதை ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஸ்லீவில் அந்த சுருக்கம் எதுவுமே வராது. அதே மாதிரி அந்த ஆமுல் லென்த்தும் வந்துட்டு நமக்கு கரெக்டாக வந்துட்டு நம்ம மார்க் பண்ணலாம். நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்துட்டு அயன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மடித்து போட்டு நீங்கள் ப்ளவுஸை கரெக்டாக மடிச்சுட்டு மார்க் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதனால நீங்கள் ப்ளவுஸை நல்லா அயன் பண்ணிக்கோங்க. சுருக்கமாக இருக்குது அப்படின்னா, இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே வச்சுட்டு கூட நீங்கள் மார்க் பண்ணலாம். இப்போ ப்ளவுஸ் பிட்டை நம்ம ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி நமக்கு ரெண்டு சைடு கரைப்பகுதி வரும். இதில் ஒன் சைடு நீங்கள் வந்துட்டு ஸ்லீவை கட் பண்ணுங்கள், இன்னொரு பக்கத்து பேக் சைடு கட் பண்ணுங்கள். சென்டரில் ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் பார்ட்டும் அந்த பட்டி, அதுக்கப்புறமா ஐப்பட்டி, கிராஸ் பீஸ், இது எல்லாத்துக்குமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பேக் சைடு நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கீழே வந்துட்டு ப்ளவுஸில் மடித்து தப்போம் இல்லையா, அதுக்கு நம்ம ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ப்ளவுஸ் இந்த மாதிரி நல்லா நாலாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கீழே வந்துட்டு மடித்து தைக்க மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, கரெக்டாக அதுக்கு மேலே தான் வைக்கணும். வச்சதுக்கப்புறமா இது நல்லா வந்துட்டு ஃபுல்லாக இழுத்து வைக்காமல் கீழே வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக வரும். இது ஏன்னா நம்ம பின்னாடி பேக் சைடு நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, அதனால இந்த மாதிரி கிராஸாக தான் வரும். அதை வந்து நம்ம இழுத்து வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு மார்க் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி அலவன்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெடி அலவன்ஸ் மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தையலுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா நம்ம வந்துட்டு மார்க் பண்ணணும். கரெக்டாக எங்கே நம்ம தைச்சிருக்கோமோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் மார்க் பண்ணுங்கள். கரெக்டாக கீழே வந்துட்டு நான் இடுப்பு சுற்றளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஆமுல் லென்த்து, அதுக்கப்புறம் பாடி சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு ஷோல்ட்ரு வந்துட்டு ஹைட் இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நெக்குடைய லென்த்து இதை வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டாக நம்ம வந்துட்டு எல்லாமே கரெக்டான ரெடி அலவன்ஸ் தான் ஃபர்ஸ்ட்டு நம்ம பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம தையலுக்கு விடணும். நல்லா கவனித்து பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம ஸ்லீவ் சைடு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். அதனால நம்ம ஷோல்டருடைய அகலத்தை மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணணும். கரெக்டாக ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டு நம்ம ரெடி அலவன்ஸ் மட்டும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ப்ளவுஸை வந்துட்டு எடுத்துடலாம். இப்போது நம்ம தையலுக்காக நம்ம எல்லா இடத்துலையும் ஒரு 1/2 இன்ச்சஸ் மேலே இந்த மாதிரி நம்ம வந்துட்டு மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஷோல்டர் சைடு நம்ம எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சஸ் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணணும். அதே மாதிரி மேலே ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணணும் இல்லையா, அதுக்கும் வந்துட்டு 1/2 இன்ச்சஸ் மேலே வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் ஆமுல், அதாவது நெக் லென்த்தும் மேலே வந்துட்டு நம்ம ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த நெக்குடைய ஓப்பன் கரெக்டாக நமக்கு 2.5 இன்ச்சஸ் இருக்கணும். கரெக்டாக இருக்குது நமக்கு 2.5 இன்ச்சஸ். அதனால் ரெடி அலவன்ஸே நம்ம வந்துட்டு அப்படியே வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷோல்டர் ஃபால்ட் வந்துட்டு வந்துடும். இப்போ 1/2 இன்ச்சஸ் எல்லா இடத்துலையும் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அதை தான் வந்துட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். ரெடி அலவன்ஸ் ப்ளவுஸுடைய ஃபுல் ஹைட்டுடைய ரெடி அலவன்ஸில் ஒரு கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணணும் இல்லையா, 1/2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டோம் இல்லையா, அங்கே வந்துட்டு நான் கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஷோல்டரில் மேலாப்பில் நான் வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டேன் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆமுல் லென்த் இருக்கு இல்லையா, அங்கேயே வந்துட்டு நம்ம கோடு போட்டுக்கலாம். இதே மாதிரியே கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக ரெடி அலவன்ஸ் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது, கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் ஃபால்ட்டு வராது, ஆமுல் வந்துட்டு டைட்டும் வராது, லூஸும் வராது. அந்த அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு வந்துட்டு மார்க்கிங் எல்லாமே இருக்கும் அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணி கட்டிங் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆமுல் குடையிறதுக்கு 1.25 இன்ச்சஸ் நான் வந்து சென்டரில் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஆமுல் லென்த்தில் இன்ச் டேப் வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அங்கேயே வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு இப்போ சென்டரில் மார்க் பண்ணிருக்கக்கூடிய அந்த அலவன்ஸ் இந்த 3 அலவன்ஸையும் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணுறதுனால நமக்கு அந்த ஆமுல் கர்வ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும், எக்ஸ்ட்ரா எதுவுமே போகாது, கரெக்டான ஒரு அலவன்ஸ் வந்துட்டு நமக்கு இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம நெக் பேட்டர்னை வந்துட்டு வரையலாம். நமக்கு வந்துட்டு இது வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நமக்கு டிசைன் வேணும். அதனால சென்டரில் இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சஸ் வெளியில் வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு கர்வ் மாதிரி கீழே வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வந்துட்டு லைட்டாக கிராஸாக வந்துட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அழகான ஒரு நெக் பேட்டர்ன் வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ அவ்வளோதான், ஃபுல்லாக வந்துட்டு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் நீங்கள் tailoring class போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய சேனலில் நான் லைவ் வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுலேயுமே வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ப்ளவுஸ் எப்படி நம்ம stitching பண்ணுறது, எப்படி கட்டிங் பண்ணுறது சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்துட்டு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பேக் சைடு நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துல இப்போ நம்ம அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம மறுபடியும் அந்த பீஸை வச்சுட்டு ஃப்ரண்ட்டுக்கு அப்படியே கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம என்ன அளவுஸ் நம்ம வந்துட்டு கட்டிங் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுஸில் கரெக்டாக நம்ம ஒட்டியே நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் எதுவுமே வந்துட்டு நீங்கள் விட வேண்டாம். ஏன்னா நம்ம பேக் சைடு நம்ம மார்க் பண்ணும்போது தையலுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதனால கரெக்டாக நம்ம பேக் சைடு நம்ம கட் பண்ணுனா அந்த பீஸை வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ண 1/2 இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் வச்சுட்டு நீங்கள் ஸ்கேலில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் நம்ம வந்துட்டு ஆமுள்ள குடையணும் இல்லையா, அதையும் வந்துட்டு இந்த மாதிரி குடஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ப்ளவுஸில் நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணணும். அதை இந்த மாதிரி ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுருந்தோம் இல்லையா, அதை விட்டுட்டு அதுக்கு கீழேருந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக்குக்கு கரெக்டாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அளவு ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் நெக்கு எந்த ஷேப்பில் எந்த லென்த்தில் இருக்கோ அதே மாதிரி அதே ஹைட்டில் கரெக்டாக நமக்கு வந்துட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எக்ஸாக்டாக நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட்டிங் பண்ணிட வேண்டியது தான். இந்த மெத்தடில் தான் வந்துட்டு நீங்கள் ஃப்ரண்ட் நெக்கும் கரெக்டாக மார்க் பண்ணணும். அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் நம்ம சென்டர் டாட் மார்க் பண்ணுறதுக்கு மேலே ஷோல்டர்லேருந்து அந்த சென்டர் டாட் முடியும் இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் கரெக்டான அளவுஸ் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க அந்த ஹைட்டை. அதுக்கப்புறம் கீழே ஒரு 1/2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நம்ம கீழே பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக இந்த 1/2 இன்ச்சஸ்.
அதுக்கப்புறமேட்டு நமக்கு ஐ பட்டி சைடு ஒரு டாட் வரும் இல்லையா, அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம், அதோடைய அலவன்ஸ் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சஸ், அப்புறம் கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டு அங்கிட்டு மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, இங்கிட்ட ஆமுல் நம்ம அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நம்ம பேக் போர்ஷனில் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அதனால் நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும் கீழே ஒரு 1/2 இன்ச்சஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. கரெக்டாக ரெடி அலவன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கீழே நம்ம தையலுக்கும் ஒரு 1/2 இன்ச்சஸ் வந்துட்டு விட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம எல்லா சைடும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறமேட்டு சென்டர் டாட்டுடைய அகலம், அதாவது நான் கொக்கிப்பட்டியிலேருந்து இந்த சென்டர் டாட்டுக்கு எந்த அளவுக்கு நமக்கு அகலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இன்ஸ்டேப் வச்சு பாருங்கள். எனக்கு கரெக்டாக அதில் 2.5 இன்ச்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சென்டர் டாட்டுடைய சென்டரில் அந்த அகலம் வந்துட்டு மார்க் பண்ணணும். அதுவும் வந்துட்டு எனக்கு 1 இன்ச்சஸ் வந்துட்டு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ரெடி அலவன்ஸில் கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கொக்கிப்பட்டி நம்ம தைக்கணும் இல்லையா, அதுக்கு வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சஸ் வந்துட்டு கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு 2.5 இன்ச்சஸை நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சென்டர் டாட் வந்துட்டு நம்ம அந்த அகலம் பார்த்தோம்ல 2 இன்ச்சஸ், அதை வந்துட்டு இந்த மாதிரி சென்டரில் 1 இன்ச்சஸ், ரெண்டு சைடும் நம்ம ஒவ்வொரு இன்ச்சஸ் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த டாட்டுடைய ஹைட்டு நமக்கு 2.5 இன்ச்சஸ், அதையுமே வந்துட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை அப்படியே வந்துட்டு நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ ப்ளவுஸில் நமக்கு மெயினே இந்த சென்டர் டாட்டு தான். இந்த டாட்டுடைய அந்த அகலம், இந்த உயரம், அதுக்கப்புறமா அந்த 3 டாட்டுக்கும் சென்டரில் எவ்வளோ கேப் இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணி கட்டிங் பண்ணி stitching பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கட்டிங் பண்ணும் போது நீங்கள் இந்த அளவு செல்லை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணால் மட்டும்தான் stitching பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கட்டிங் பண்ணும்போது இந்த அளவு செல்லாம் கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம கட்டிங் கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு stitching வந்துட்டு பர்ஃபெக்டாக வரும். ப்ளவுஸில் எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. ஏன்னா நம்ம இந்த சென்டர் டாட்டை கொஞ்சம் நம்ம வந்துட்டு நகர்த்தி நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்துட்டு கொஞ்சம் அமுங்கனமாக இருக்கும். அந்த ஷேப் வந்துட்டு எதுவுமே கரெக்டாக இருக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கோ அந்த சென்டர் டாட்டுடைய அகலம், அதுக்கப்புறம் அந்த உயரம், அந்த 3 டாட்டுக்கும் சென்டரில் எந்த அளவுக்கு கேப் இருக்குது அப்படிங்கிறது கரெக்டாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணிவிட்டு கரெக்டாக இன்ஸ்டேப் வச்சு பாருங்கள். அந்த அளவுஸ் எல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வந்துட்டு ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு 1/2 இன்ச்சஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இந்த பிசுறுலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 இன்ச்சஸ் நான் மடித்து தைக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஸ்லீவுடைய கீழே அந்த ரவுண்டு, அதுக்கப்புறம் ஸ்லீவுடைய ஹைட்டு, இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டு அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சென்டரில் வந்துட்டு ஒரு அர்த்தா கொடுத்துக்கோங்க. கீழே வந்துட்டு அந்த கிராஸாக எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு 1/4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம். அதையும் நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்லீவ் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்லீவில் ஃப்ரண்ட் வந்து குடையணும். கரெக்டாக சென்டர்லேருந்து 1 இன்ச்சு விட்டுக்கோங்க. அந்த மாதிரி சைடில் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம தைக்கிறதுக்கு விட்டுருப்போம் இல்லையா, அதையும் வந்துட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஸ்லீவில் நம்ம ஃப்ரண்ட்டு குடஞ்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அங்கே குட்டியாக ஒரு we cut வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃப்ரண்ட் எது பேக் எது அப்படின்னு சொல்லிட்டு தைக்கும் போது ஈஸியாக தைச்சிடலாம். இப்போ நம்ம பட்டியை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பட்டியில் கீழே மடித்து தைக்கிறதுக்கு இந்த மாதிரி 1 இன்ச்சஸ் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சாதாரணமாக ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு வந்துட்டு ஒவ்வொரு ஹைட்டு வந்துட்டு பட்டிக்கு இருக்கும். நான் சும்மா வந்துட்டு நார்மலாக ஒரு 4 இன்ச்சஸ் வரைக்கும் நான் சும்மா வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பட்டி இந்த மாதிரி ஃபுல்லாக விரித்து வச்சுக்கோங்க. அதோடைய அகலத்தை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ரெடி அலவன்ஸை விட நீங்கள் கரெக்டாக ஒரு 1 இன்ச்சுலேருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே விட்டுக்கோங்க. இப்போ சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா பட்டி, அந்த இடத்துடைய அகலத்தை நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ப்ளவுஸில் கொக்கி பட்டி வரும் இல்லையா, அந்த சைடு இருக்கக்கூடிய அந்த பட்டியுடைய அகலத்தையும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கரெக்டான அலவன்ஸில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பட்டி தைக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்துட்டு பட்டியும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதே மாதிரி தான் வந்துட்டு பட்டியும் கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறது நிறைய விதம் இருக்குது. என்னுடைய வீடியோவில் லைவ்லேயும் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் வந்துட்டு கற்றுக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு பட்டி நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ எது ஃப்ரண்ட்டு எது பேக்குன்னு தெரியறதுக்கு இந்த மாதிரி ஒரு we cut வந்துட்டு நீங்கள் மறந்துடாமல் போட்டுக்கோங்க. இப்போது லைனிங் வந்துட்டு ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. இப்போது ஒரிஜினல் பீஸ் இந்த மாதிரி விரித்து வச்சுட்டு கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கட் பண்ண பீஸ் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கரெக்டாக 2.5 இன்ச்சு இருக்கா அப்படி சொல்லிட்டு கம்பல்சரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் இன்ச்சு டேப் எடுத்துகிட்டு காட்டுறேன். 3/4 இன்ச்சு தள்ளி இருக்குது பாருங்கள். நீங்கள் அப்படியே வச்சு நீங்கள் கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் தச்சு முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸில் வந்து ஃபால்ட் வரும், ஷோல்டர் ஃபால்ட் வரும். கரெக்டாக ஷோல்டரில் ப்ளவுஸ் வந்து நிற்காததுக்கு இதுவுமே வந்துட்டு ஒரு காரணம். கண்டிப்பாக நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு லைனிங்கை கட் பண்ணிவிட்டு ஒரிஜினல் பீஸ் மேலே வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த நெக் ஓப்பன் வந்து நமக்கு 2.5 இன்ச்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தடில் நீங்கள் ப்ளவுஸ் வந்துட்டு கட்டிங் பண்ணி தைச்சி பாருங்கள், ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.